அடுத்து பாருங்க, அடிப்படை கடமைகள். அதன் அடிப்படை கடமைகள் அப்படின்னா இந்திய அரசியலமைப்பில் அடிப்படை கடமைகள் என்பவை முன்னாள் சோவியத் யூனியன் யூஎஸ்எஸ்ஆர், ஓகேவா? அதாவது ரஷ்யா இருக்கு இல்லையா, முன்னாள் அதுக்கு பேர் வந்து முன்னாடி எப்படி சொல்லியிருப்பாங்க அப்படின்னா எப்படி இருந்துச்சுன்னா யூஎஸ்எஸ்ஆர்னு இருக்கும். ஓகேவா? சோவியத் ரஷ்யான்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போது அந்த சோவியத் ரஷ்யாவிலிருந்து எடுக்கப்பட்டது தான் இந்த அடிப்படை கடமைகள். அப்போது அந்த அரசியலமைப்பின் தாக்கத்தால் சேர்க்கப்பட்டதாகவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு, எப்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு சர்தார் ஸ்வரன் சிங் கமிட்டி ரொம்ப முக்கியம். அப்போது அடிப்படை கடமைகள் எதை யாருடைய கமிட்டியின் பெயரில் அமைக்கப்பட்டது அப்படின்னா சர்தார் ஸ்வரன் சிங். இந்த பேரை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, சர்தார் சர்தார் ஸ்வரன் சிங் கமிட்டி இவங்களுடைய அரசியலமைப்பு சட்ட திருத்தம் செய்ய பரிந்துரைத்தது. அதன்படி தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம். இந்த நாற்பத்தி இரண்டாவது சட்ட திருத்தம்ங்கிறது நிறைய அதில் வந்து நீங்கள் கேள்விப்படுவீங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. அது ஏன் அவ்வளோ முக்கியம் அப்படின்னா இதை வந்து சிறு அரசியலமைப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தத்தை மினி கான்ஸ்டியூஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவ்வளோ சட்ட திருத்தங்கள் வந்து இந்த நாற்பத்தி ரெண்டாவது அரசு இந்த சட்ட திருத்தம் மூலியமாக அமெண்ட்மெண்ட் பண்ணியிருப்பாங்க. ஓகேவா? அடுத்து பாருங்கள், அரசியலமைப்பு சட்ட திருத்தம் பொறுப்புகள் சிலவற்றை சேர்த்தது. இவ்வாறு சேர்க்கப்பட்ட பொறுப்புகளே குடிமக்கள் குடிமக்களின் கடமைகள் என்று அழைக்கப்பட்டன. இப்போ வந்து ஒரு நாடு இருக்குது அப்படின்னா அந்த நாட்டுக்கு அடிப்படை உரிமைகள்னு சொல்லி இருக்கணும். சரியா? அவங்களுக்கு தேவையான சங்கங்க சங்கம் இருக்குது, சங்கத்துக்கு கூட்டம் கூடுறதுக்கான உரிமை, மத நம்ம எந்த ஒரு மதத்தையும் ஃபாலோ பண்ணுறதுக்கு, குற்ற வழக்குகள்லேருந்து நம்ம வந்து பாதுகாக்கிறதுக்கு அப்படின்னு எல்லாத்துக்கும் ஒரு அடிப்படை உரிமைன்னு இருக்கும் இல்லையா? அதே போல் ஒரு நாட்டுக்கு அடிப்படை கடமை அப்படிங்கிறதும் இருக்கும். அது என்ன அடிப்படை கடமை அப்படின்னா அந்த நாட்டுடைய தேசிய கொடியை நம்ம எப்பயுமே பாதுகாக்கிறது, அதாவது அதை பின்பற்றுறது, தேசிய பாடல்னு வந்துச்சுன்னா அதை எழுந்து நிற்கிறோம். இப்போ இதெல்லாமே நம்மளுடைய அடிப்படை கடமைகளாக இருக்குது. ஓகேங்களா? அதை தான் இதில் வந்து சொல்கிறாங்க. குடிமக்களின் கடமைகள் என்று அழைக்கப்படுனா. மேலும் இந்த சரிங்களா, அடுத்து என்ன சொல்கிறாங்க, மேலும் இந்த சட்ட திருத்தம் அரசியலமைப்பின் பகுதி நான்கு ஏ, ஓகேவா? இப்போ டிபிஎஸ்பி அப்படின்னு பார்க்கும்போது பார்ட் நாலு, பகுதி நாலு வந்து டிபிஎஸ்பியை பற்றி பேசுவோம். அரசுக்கு நிறைய அரசு நெறிமுறையுறுத்தும் கோட்பாடுகள். இதே இது பார்ட் நாலு ஏ அப்படின்னு வந்துருச்சுன்னா அது எது? அதுதான் அடிப்படை கடமைகள். அப்போ அடிப்படை கடமைகளை பற்றி பேசக்கூடிய பகுதி எது? அடிப்படை கடமைகளை பற்றி பேசக்கூடிய பார்ட் எது? அது வந்து பகுதி நான்கு. ஓகேவா? சரி, இந்த பகுதி நான்கில் என்ன ஆர்டிக்கிள் இருந்து எந்த ஆர்டிக்கலில் இது இருக்குது அப்படின்னா ஆர்டிக்கிள் ஐம்பத்தி ஒன்று ஏ என்ற ஒரே ஒரு சட்டப்பிரிவை மட்டும் அது கொண்டுள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஒரே ஒரு சட்டப்பிரிவில் எத்தனை அடிப்படை கடமைகள் இருக்குன்னா கிட்டத்தட்ட பதினோரு அடிப்படை கடமைகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா? பதினொன்று, மொதல் பத்து இருந்துச்சு, அடுத்த ஒன்று அமெண்ட்மெண்ட் பண்ணி ஒன்று சேர்த்தாங்க. மொத்தம் இப்போ எவ்வளோ இருக்குன்னா பதினொன்று இருக்குன்னு போடணும். ஓகேவா? பத்துன்னு போட்டுறாதீங்க. ஓகே, சரி. அப்படி என்னென்ன கடமைகள் இருக்குது நம்மளுடைய இந்திய அரசியலமைப்பில், நம்ம நாட்டில் ஒவ்வொரு மனிதனும் கடைபிடிக்க வேண்டிய கடமை? இதை வந்து கடைபிடிக்கலாம். அதே போல் தான் நம்ம டிபிஎஸ்பி மாதிரி தான், இதை வந்து யாரும் கேள்விக்கு உட்படுத்த முடியாது. பட் இதை வந்து கடைபிடிக்கணும். ஓகேவா? ஒவ்வொரு மனிதனும், இந்தியனும் இந்திய குடிமகனும் என்ன சொல்ல வராங்க, ஒவ்வொரு இந்திய குடிமகனும் அரசியலமைப்பு, அதன் கொள்கைகள், நிறுவனங்கள், தேசிய கொடி மற்றும் தேசிய கீதம் அவற்றை மதித்து நடக்க வேண்டும் அப்படிங்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ இது வந்து கண்டிப்பாக உங்களுக்கு புரியும். அடுத்து என்ன சொல்கிறாங்க, சுதந்திர போராட்டத்திற்கு தூண்டுகோலாக அமைந்த உயரிய நோக்கங்களை போற்றி வளர்த்தல். சுதந்திர போராட்டம் இருக்குது, அதுக்கு தூண்டுகோலாக இருக்கக்கூடிய நோக்கங்கள் என்னென்னலாம் இருக்கோ அதை நம்ம போற்றி அதை வளர்க்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அடுத்து என்ன, இந்தியாவின் இறையாண்மை, அப்புறம் என்ன, ஒற்றுமை. சரி, அந்த இறையாண்மைனா என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நாடு தனித்து விளங்குது பார்த்தீங்களா, எந்த ஒரு நாட்டையும் சார்ந்து இல்லாமல் தனித்து இருக்குது பார்த்தீங்களா, அதைத்தான் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இறையாண்மை அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து ஒற்றுமை, அடுத்து ஒருமைப்பாடு, இவற்றை பேணி பாதுகாக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த கடமை என்ன, தேச பாதுகாப்பிற்காக தேவைப்படும் பொழுது தேச பணியாற்ற தயாராயிருத்தல். அதாவது என்ன என்னவா, இப்போ ரஷ்யா இந்த மாதிரி நாடு, அமெரிக்காலாம் நாடுலலாம் போய் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு ஆள் வீட்டில் ஒரு ஆண் இருக்கிறாரு அப்படின்னா கண்டிப்பாக வீ ஒரு ஒருத்தர் வீட்டுக்கு ஒருத்தர் இராணுவத்துக்கு போயே ஆகணும். சில காலங்கள் அவங்க வந்து அங்கே பணிபுரிஞ்சு ஆகணும். அது எல்லாருக்குமே அங்கே வந்து கன்ஃபார்ம் போகணும். அதே போல் நம்ம இந்தியாவில் என்ன சொல்கிறாங்களா, நம்ம இந்தியாவில் அப்படி கிடையாது. பட் நமக்கு இந்தியாவுக்கு ஒரு பாதுகாப்பு இல்லாமல் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைமை வருது, இப்போ ஒரு போர் வருது அப்படின்னா கண்டிப்பாக அதில் வந்து நம்ம எல்லாம் பங்கேற்றுக்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. தேவைப்படும் போது தேசப்பணியாற்றணும் அப்படின்னு. அது வந்து ஒரு அடிப்படை கடமையாகவே வச்சுருக்கிறாங்க. ஓகேவா? அடுத்து சமய மொழி சமய மொழி மற்றும் பிராந்திய அல்லது பகுதி சார்ந்த வேறுபாடுகளை மறந்து, இந்த மாதிரி சமயம், மதம், சாதி இந்த மாதிரி இதுகள் எல்லாமே இருந்து மறந்து பெண்களை தரைக்குறைவாக நடத்தும் பழக்கத்தை நிராகரித்து பெண்களின் கண்ணியத்தை காக்கும் எண்ணங்களை மேம்படுத்தி இந்திய மக்கள் அனைவரிடமேயும் சகோதரத்துவத்தை வளர்க்கணும் அப்படிங்கிறாங்க. ரொம்ப முக்கியம் என்ன, சகோதரத்துவம் எல்லார்கிட்டையும் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பாருங்க, அடுத்த கடமை என்ன சொல்கிறாங்க, நமது உயர்ந்த பாரம்பரிய, நான் ஏன் இந்த கடமைகள்லாம் ஒவ்வொன்றையும் இவ்வளோ வாசிக்கிறேன் அப்படின்னா இதையும் கேள்வியில் கேட்டிருக்கிறாங்க. இதில் அடிப்படை கடமைகளில் அல்லாதது என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலு பாயிண்ட் கொடுத்துட்டு அதில் மூணு பாயிண்ட் வந்து அடிப்படை கடமை இருக்கும், ஒரு பாயிண்ட் அடிப்படை கடமை இருக்காது. ஓகேவா? அது கேட்டிருக்காங்க, அதனால தான் நான் சொல்கிறேன், புரிஞ்சுக்கோங்க. நமது உயர்ந்த பாரம்பரிய கலப்பு கலாச்சாரத்தை மதித்து பாதுகாக்கணும். அடுத்து காடுகள், ஏரிகள், ஆறுகள், வனவிலங்குகள் மற்றும் உயிர் உயிரினங்கள் அடங்கிய இயற்கை சூழலை பாதுகாத்து மேம்படுத்தி அவை வாழும் சூழலை ஏற்படுத்துதல். அந்த மாதிரி ஏரி, காடு, குளங்கள் எல்லாத்தையுமே நம்ம பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து அறிவியல் கோட்பாடு, மனிதநேயம், ஆராய்ச்சி மனப்பான்மை மற்றும் சீர்திருத்தம் ஆகியவற்றை வளர்க்கணும். வன்முறையை கைவிட்டு பொது சொத்துக்களை பாதுகாத்தல். வன்முறையை கைவிட்டனா பொது சொத்தை பாதுகாக்கணும். அடுத்து பாருங்கள், தனிப்பட்ட மற்றும் கூட்டு செயல்பாடுகள் என அனைத்து செயல்பாடுகளிலும் சிறந்தவற்றை நோக்கி செயல்பட்டு தேசத்தின் நிலையான உயர்ந்த முயற்சி மற்றும் சாதனையாக உழைத்தல். அடுத்து ஆறாவது பாருங்கள், லாஸ்ட் பதினொன்றாவது, இதுதான் அமெண்ட்மெண்ட் மூலிமா இணைச்சிருப்பாங்க. அதாவது ஆறு முதல் பதினான்கு வயது குழந்தை உள்ள இது இது வந்து அடிக்கடி கேள்வி கேட்டு கேட்டு கேட்டிருக்காங்க. ஆறு முதல் பதினான்கு வயது வரை உள்ள குழந்தைகள் அனைவரும் கல்வி பெறும் வாய்ப்பினை வழங்குதல். அதாவது எண்பத்தி ஆறாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் ரெண்டாயிரத்தி ரெண்டின் படி ஐம்பத்தி ஒன்று ஏழு கே அப்படிங்கிற கிளாஸில் பதினோராவது அடிப்படை கடமையாக அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. ஓகேவா? எந்த இதில்? எண்பத்தி ஆறாவது சட்ட திருத்தம் ரெண்டாயிரத்தி ரெண்டில். இந்த பிரிவின் கீழ் அனைத்து இந்திய குடிமக்கள் அல்லது பெற்றோர்கள் ஆறு முதல் பதினான்கு வயதுள்ள தங்களின் குழந்தைகள் அனைவருக்கும் கல்வி பெறும் வாய்ப்பினை ஏற்படுத்தி தர வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா?